ஹாய் ஹலோ my dear மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன விழாக்கு பார்க்க போகிறோன்னா, திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க போகிறோம், அந்த முருகப்பெருமானை. அதனால் வந்து நம்ம திருச்செந்தூர் கிளம்பியாச்சு. நைட்டு 10:30 மணிக்கு ட்ரெயின். இந்த ட்ரெயின் தான் நம்ம போக போகிறோம் திருச்செந்தூருக்கு. சரிங்களா? நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். திருச்செந்தூர் காலையில் 6 மணிக்கு வந்து விட்டுட்டாச்சு. திருச்செந்தூர் வந்து இறங்கியாச்சு. சரிங்களா? இப்போ நம்ம இறங்கின பிறகு அங்கே ப்ரெஷ் பண்ணிவிட்டு மூஞ்செல்லாம் அலம்பிட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருக்க வேண்டியது தான். பக்கத்தில் வந்து 30 ரூபாய் நினைக்கிறேன் ஒருத்தவங்களுக்கு. ஆட்டோ ஷேர் ஆட்டோ மாதிரி இருக்குது. அதில் போய் இறங்கியாச்சு. இறங்கி திருச்செந்தூர் முருகனை தரிசிச்சாச்சு. எல்லா புகழும் முருகனுக்கே. அந்த வைப்பு பார்க்கும் போதே எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பர்சனலாக வந்து திருச்செந்தூர் முருகன் ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த கோபுரத்தில் இப்போ 7ஆம் தேதி ஜூன் 7 கும்பாபிஷேகம் நடக்க போகுது இல்லையா, அதனால் பணிகள் நடந்துருக்குது. வேல் புதுசாக மாற்றிருக்காங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்தது. எல்லாருமே கோபுர தரிசனம் பண்ணிக்கோங்க, எல்லோரும் வேண்டிக்கோங்க, எல்லாருக்குமே நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு வேண்டியிருக்கேன் நான். சரிங்களா? எல்லா புகழும் முருகனுக்கே. அப்புறமா அப்படியே வந்து அந்த ஃபுல்லாக வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஃபுல்லாக அந்த கோபுரத்தை ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம். உள்ளே போயிட்டு அப்புறம் வந்து எங்கள் அக்கா பையன் கூட சொல்லியிருந்தேன்னா 10வது பாஸ் பண்ணிட்டான்னு தான் வேண்டியிருந்தேன், அழைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு. அதனால தான் அழைச்சிட்டு வந்திருந்தோம். எங்கள் குடும்பத்தோடு வந்திருந்தோம். எங்கள் அக்கா குழந்தைங்க, நான், நம்ம ஃபேமிலி, 2 ஃபேமிலி வந்திருக்கோம். அக்கா பையனுக்கு மொட்டை போட்டாச்சு. பார்த்தீங்களா? மொட்டை போட்டாச்சு. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல, மொட்டை போட்டுக்கு வேண்டியிருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கடலில் குளிச்சாச்சு. சூப்பராக இருக்கு பாருங்க. கடலில் குளிக்கிறது அவ்வளோ நல்லது. அதுவும் திருச்செந்தூர் கடலில் குளிக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி நம்ம குளிச்சிட்டோம்னா, கடலில் குளிச்சிட்டோம்னா நம்மளுக்குள்ள கெட்ட சக்தி ஏதாவது நமக்கு யாராவது எது பண்ணியிருந்தாங்களும் செய்வனே அப்படின்னு எதாக இருந்தாலுமே சரி, அதை குளிச்சிட்டோமே அதை ஃபுல்லாகவே நம்ம சுத்தமாயிடுவோம். அந்த தண்ணியில் அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அது சரிங்களா? அதனால் வந்து நாளைக்கு குளிச்சுட்டு கடலில் குளிக்கணும், இல்லை கடலில் குளிச்சு நாளைக்கு எதோ ஒன்று எப்படியோ குளிச்சுக்கலாம். குளிச்சுட்டு நல்லா ஜாலியாக வைப் பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு. இது தரணும். இந்த வாட்டி தான் நல்லா குளித்தேன் நான். அப்புறமா நேராக அன்னதானம் சாப்பிட கிளம்பியாச்சு. பார்த்தீங்களா? நம்மளுடைய அக்ஷயா குட்டி இவங்க தான். நிறைய பேர் கேட்டிங்களா அந்த பாப்பா யார் காட்டுங்கன்னு. இவங்க தான் நம்ம அக்ஷயா குட்டி. அதனால் போய் அன்னதானம் போய் சாப்பிட்டாச்சு. சூப்பர். அன்னதானம் மட்டும் நல்லா கட்டியிருந்தாங்க, பெருசாக கட்டியிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. முன்னாடியோட இப்போ நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி நல்லா பண்ணியிருந்தாங்க பாருங்கள். ஒரு கேரட் பீன்ஸ் பொரியல், புடலங்காய் பொரியல், அப்பளம், சுட சுட சாதம். சூப்பராக இருந்தது, நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. அன்னதானம் எல்லாருமே சாப்பிடுங்க. நிறைய பேர் வந்து அது சாப்பிட்றது ஒரு கூச்சமாக நினச்சிக்குவாங்க. அது கடவுள் கொடுக்குறது பிரசாதம், சாம்பார் சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு பயங்கரமாக. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பொது தரிசனம் வழியில் நம்ம சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு கிளம்பியாச்சு. சரிங்களா? அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம். அப்புறம் வந்து திருப்பதி மாதிரியே இங்கே ஒரு ரூம் மாதிரி முன்னாடிலாம் நடந்துட்டு 7 மணி நேரம் 8 மணி நேரம் நின்றுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ எல்லாம் ஸ்பெஷாலிட்டி மாற்றி திருச்செந்தூர் சூப்பராக திருச்செந்தூர்லேயும் திருப்பதி மாதிரி கட்டியிருக்கிறாங்க. ரூம்ஸ்லாம் அவைலபிள் பண்ணி உட்கார வச்சுட்டு அப்புறமா அரை மணி நேரம் கழித்து அந்த பக்கம் அனுப்பி விட்ற மாதிரி இது கொஞ்சம் நல்லா இருந்தது. அதனால் உட்காந்துருக்கோம். அந்த ரூம்லேயே பாத்ரூம் வசதி, தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. அப்புறமா நடந்து போயிட்டே இருக்கும்போது இப்போ வேறு வழியில் போயிருந்தாலும் மேலே வந்து ஒரு மாதிரி பாலம் மாதிரி கட்டி அதில் நடந்து போயிட்டுருந்தோம். அப்படியே கடல் வைப்பை பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. மேலேருந்து கடலை பார்க்கும்போது கடல் மேலே நடந்து போகிற மாதிரி ஒரு ஃபீல் நல்லா இருந்தது. நல்லா பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம். நடந்து பள்ளி குகையெல்லாம் கொஞ்சம் வேலை நடந்துகிட்டு இருக்குது பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு உள்ளே போயாச்சு. சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. எல்லா புகழும் முருகனுக்கே. அந்த முருகன் தான் நம்மளை எல்லாரையும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வேண்டிக்கிட்டு, குழந்தை இல்லாதவங்களுக்கு, என்னுடைய நட்பு உள்ளவங்க இருக்கிறவங்களுக்கு, நான் நல்லா இருக்கணும்னு எனக்கு எல்லாருக்காகவும் வேண்டிட்டு வந்துட்டேன். சரிங்களா? எல்லா புகழும் முருகனுக்கு சொல்லிட்டு நல்லா வேண்டிட்டு அப்புறமா பிரசாதம் கொடுத்தாங்க, பொங்கல் கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த பிரசாதம் சாப்பிட்டுட்டு பாய் சொல்லிட்டு அப்படியே வந்தாச்சு. சரி, நீங்களும் போயிட்டு திருச்செந்தூர் முருகனை தரிசிச்சுட்டு வாங்க. எல்லா புகழும் முருகனுக்கே. சரிங்களா? அதனால் நம்மளுடைய கனவுகள் எல்லாத்தையும் நடத்தி கொடுப்பாரு. Thank you so much. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.